சோம்பேறியாயிருந்த விவசாய நண்பனை பார்த்து தன்னுடைய நண்பன் சொன்னான், உன் வயலுக்கு நீ போகிறதே இல்லை, அங்கே ஒரு அழகான ஒரு வாத்து வருது, அதை பார்த்தா யோகம் அடிக்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த விவசாயி தினமும் காலையில் போய் தன்னுடைய வயலை பார்க்க போனான், அந்த வாத்தை பார்க்குற ஆசையில். அங்கே போன பிறகு அந்த வாத்தை பார்க்கலன்றதுனால மற்ற வேலைகளை சரி செஞ்சுட்டு அவன் தினந்தோறும் வீட்டுக்கு வர ஆரம்பித்தான். இப்படி தினந்தோறும் அவன் காலையில் எழும்பி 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 அந்த வயலுக்கு போய் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வர ஆரம்பித்தான். தன்னுடைய வயலில் மகசூல் அதிகமாயிருச்சு, வயலும் நல்லா இருந்தது. ஒரு நாள் தன்னுடைய நண்பனை பார்த்து அவன் கேட்டான், இந்த வாத்து வரவே இல்லையே, எனக்கு எப்போ யோகம் வரும் அப்படின்னு. அந்த நண்பன் சொன்னான், அந்த அழகான வாத்து உன்னுடைய கடினமான உழைப்பு தான், நீ உழைச்சதுனால உன்னுடைய வருமானம் அதிகமாயிருச்சு அப்படின்னு. அப்போதான் இந்த விவசாயிக்கு புரிஞ்சது கடினமான உழைப்போட முக்கியத்துவம்.